எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் எனக்கு சக்தி மசாலாவோட சுயசக்தி விருதுகள் கிடச்சிருக்கு. பிராண்ட் அவதார் சக்தி மசாலா இதை இணைந்து நடத்துனாங்க.
அது சம்மந்தமாக ஃபஸ்ட்டு ஹானர் பண்ணுற ஒரு வீடியோ கூட உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அடுத்து நான் அவார்டு வாங்குகிற வீடியோவும் இனி வர நாட்களில் கொடுக்குறேங்க.
இந்த சந்தோஷமான தருணத்தில் என்னுடைய உறவுகள், நட்புகள் எல்லாருமே அங்கே வந்திருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. இங்கேருந்து எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸையுமே நாங்கள் வந்து இங்கேருந்து ட்ரெயினில் எல்லாரையும் அழைச்சிட்டு போய் அங்கே தங்க வச்சு அவங்களும் எல்லோரும் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அங்கேயுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிஃப்டெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அதனால் சரி அதையும் உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணலாமே அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். முருகன் அண்ணா அப்படின்ட்டு அந்த அண்ணா வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் தான் ஃப்ரெண்டானாங்க. இருந்தாலும் எங்கள் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் நாங்கள் அங்கே சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் எடுத்து தங்கியிருந்தப்ப சென்னைக்கு வந்து நேரில் பார்த்தாங்க. பாப்பா மறைவுக்குமே வந்து இங்கே கரூரெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களையும் வந்து நான் கூப்பிட்டுருந்தேன், அவங்களும் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில். அவங்க எல்லோரும் வந்தது ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து thank பண்ணிக்கிறேன். அண்ணாவும் அண்ணியும் எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போனாங்க. அப்புறம் அல்லீஸ் தர்பார் அல்லி வந்திருந்தாங்க, அவங்க வீட்டுக்காரோட வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு அவார்டு கொடுக்கும்போது அவங்க சரசுமான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் எனக்கு கேட்குற மாதிரி கத்துனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ அவங்க கொடுத்த கிஃப்டெல்லாம் உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறேங்க. பாருங்க, நான் பிள்ளையாரா இருக்கும்னு நினச்சேன் கையில் வெயிட்டை பார்த்தோன்னே. ஆனால் வந்து அவங்க ரொம்ப வித்தியாசமாக ராமர் சிலை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா அண்ணி, thank you தேங்க்யூங்க. இந்த கிஃப்ட் வந்து அல்லீஸ் தர்பார் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அல்லின்னு நம்ம வீட்டுக்கெல்லாம் கூட வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நமக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்களே இன்வைட் பண்ணியிருந்தேன், அவங்களுமே ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரரோட வந்துட்டு கடைசி வரைக்கும் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு வாழ்த்திட்டு தான் போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களும் வந்து போகும்போது நமக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ அதையும் உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறேன். பேக்கிங் பார்க்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னன்னு. என்னால் ஓரளவுக்கு யூகிக்க முடியுது. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். வாவ், நான் சாரின்னு தான் நினச்சேன். அதே மாதிரி சாரியே வாங்கியிருக்காங்க. அதுலேயே நமக்கு வந்து மஞ்சக்கயிறு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் தான் அவங்கெல்லாம் எனக்கு வந்து பழக்கம். என்னை வீடியோவில் பார்த்துட்டு தான் வந்து பரிச்சயமானாங்க. இருந்தாலும் பாருங்கள், அவங்களோட அன்பெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, வார்த்தையால் என்னால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே என் மேலே அன்பு வச்சுருக்கிறது நான் செஞ்ச ஒரு புண்ணியம் தான் நான் நினைக்கிறேங்க. சாரீ கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க அல்லி, சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச கலராக செலக்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குப்பா. Thank you, thank you அல்லி. அப்புறம் நாங்கள் சென்னை போனப்போ ஹேமா வீட்டில், அதாவது ரமணி அவங்க சம்மந்தி வீட்டில், ரமணி வந்து ஆல்ரெடி முன்னாடியே போயிட்டாங்க, அங்கே இருந்தாங்க. அவங்களுமே எல்லாருமே அவார்டுக்கு வந்திருந்தாங்க. ஹேமா அவங்க பொண்ணு, அதாவது ரமணி மருமகள், ரமணி பையன், ரமணி பேத்தி எல்லாருமே வந்திருந்தாங்க. ரமணி அவங்க சம்மந்தி வீட்டில் தான் தங்கினோம். அவங்க ரொம்ப நல்லா எங்களை கவனிச்சிக்கிட்டாங்க. அவ்வளோ ஒரு பாசமாக இருந்தாங்க. அவங்க கூட வந்து நாங்கள் மோர் சூப்பர் மார்க்கெட்லாம் போனோம். அதையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன்.
நாங்கள் எல்லாரும் இப்போ சென்னையில் இருக்கோம். ஹேமா வீட்டில் இருக்கோம். ரமணி அவங்க சம்மந்தி வீட்டில் இருக்கோம். அவங்க பையன் வீடும் இங்கே தான் இருக்குது. அவங்க மருமகள் கீர்த்தனா எல்லாரோடையுமே வந்து நைட்டு வந்து நாங்கள் நல்லா ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு தூங்கினோம். கரூர்லேருந்து இப்போ சென்னைக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்து ஷாப்பிங் போக போகிறோம். எங்கள் சம்மந்தி வந்திருக்காங்க.
ம்.
கூடவே ரமணி வந்து அவங்க பையன் வீட்டில் இங்கேயே இருந்தாங்க. அதனால இப்போ எல்லாருமா சேர்ந்து அவங்க அப்பார்ட்மெண்ட்லேயே கீழே இருக்கு இல்லையா,
கிளப் ஹவுஸ் எங்க பக்கத்துலயே இருக்கு ஆண்டி.
கிளப் ஹவுஸுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து மோர் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி போய் அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு வரலாம். என்ன ரமணி போலாமா?
கண்டிப்பா போலாம் வாங்க. இங்க ரொம்ப நல்லா இருக்கும்பா.
சரி சரி.
நல்லா கிடைக்கும் கண்டிப்பா.
நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷம். நான் இங்க இருக்கும்போது நீங்க வந்தது எனக்கு அதை விட சந்தோஷமா இருக்கு. இவங்க சொன்னாங்க வேற எங்கேயோ தங்கலான்ட்டு, வேணாம்ப்பா இங்கேயும் வந்துருங்க, நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால வந்தாச்சு.
ம். நம்ம வீடு இருக்குன்றப்ப என்ன?
ஹேமாவும் ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. ஸ்வீட் எல்லாம், ஸ்வீட்டு பொங்கல்.
ஆமா ஆமா. காலையில வந்து பொங்கல், சட்னி, சாம்பார், வடை, கேசரி எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா, சாப்பிட்டோம்.
நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஃபங்க்ஷன் போக போறோம். இப்ப ரமணி எல்லாருமா சேர்ந்து ராஜபாளையம் ரெசிபிஸ் ரமணிங்க. நீங்க எல்லாருமே வந்து அவங்களோட சேனலையும் பாருங்க. குட்டிமா இன்னைக்கு எங்க கூட ஜாலியா என்ஜாய் பண்றாங்க.
ஆமா, சண்டே வந்ததுனால ரொம்ப வந்தா போச்சு.
ஏன்னா சண்டேங்கிறதுனால அவளும் ரொம்ப ஜாலியா இருக்கா. இப்ப நாங்க சூப்பர் மார்க்கெட் போறதையுமே உங்களுக்கு வீடியோவா கொடுக்குறேங்க.
போய்.
விழுப்புரம்லாம் தாண்டினதுக்கப்புறம் நானும் எங்கள் சம்மந்தி எல்லாருமே ஒரு கருப்பட்டி காஃபி கடையில் காஃபி சாப்பிட்லான்னு போனோம். அந்த ஊஞ்சலை பார்த்தோன்னே எனக்கு அதில் உட்காந்து ஆடணுன்னு ஆசை வந்துச்சுங்க. உடனே அந்த ஆசையை நிறைவேற்றியாச்சு. ஹேமா வீட்டு கேட் தாண்டினா சூப்பர் மார்க்கெட்டுங்க, ரொம்ப பக்கமாக இருந்தது. அப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட் வியூ காட்டுறேன் பாருங்களேன், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சூப்பர் மார்க்கெட் உள்ளே நுழைஞ்சோடனே இந்த மாதிரி பூச்செடியெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் மார்க்கெட்டில் உள்ளே போயிட்டோம். அங்கே போனோடனே தர்ஷனா வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்கா. இவங்க வந்து என்ன வாங்குறதுன்னு சொல்லிட்டு ரமணி அவங்க சம்மந்தி மருமகள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எனக்கு இந்த கேரட் பீட்ரூட் துருவுறது வந்து இந்த மாதிரி டைப்பில் இல்லைங்க. அதனால் நான் இதோ ஒன்று வாங்கினேன். ரொம்ப கொஞ்சம் தான் திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். அப்படியே சரி வீட்டுக்கு பக்கம் அப்படிங்கிறதால நாங்கள் பார்க்குறதுக்கு வந்தோம். இந்த பாட்டில் தான் கையில் வச்சுருக்குது, 4 உள்ளதுன்னு நினைக்கிறேங்க. இது வந்து செட்டே வந்து 99 ருபீஸ் தான். டிமார்ட்லேயும் வந்து இது ரொம்ப ஃபேமஸ்ஸு, இங்கேயுமே வந்து இது ஃபேமஸாக தான் இருந்துச்சு.
நம்ம சமயத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலலாம் வந்து ஷாப்புக்கு போக முடியாது, இந்த மாதிரி வர இடத்துல நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாக்ஸ் எல்லாமே பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பெட் ஸ்ப்ரெட்டு நானும் ரமணியும் ஆளுக்கு ஒன்று வாங்கினோம். 500க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. டபுள் பெட்டுக்கு போடுறதான். இந்த மாதிரி கொஞ்சம் 1-2 நாங்கள் வாங்கிட்டு மறுபடியும் வந்தோம். மறுபடியும் ஒரு வியூ காட்டுறேன் பாருங்களேன். அந்த அப்பார்ட்மெண்ட் வியூ சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. அப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா லேக் வியூ இருக்குங்க ஆண்டி, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும்னு கீர்த்தனா சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி அதையும் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா நாங்கள் இப்போ அதையும் பார்க்குறதுக்காக வந்திருக்கோங்க. லேக் வியூ வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அதுவும் அந்த தண்ணிக்கு இடையில வந்து முந்தியெல்லாம் செடியே இருக்காது, தண்ணியாக இருக்கும். இப்போ வந்து செடி நிறைய முளைஞ்சிருச்சு அப்படிங்கிறதையும் கீர்த்தனா சொன்னாங்க. வாக்கிங் போயிட்டு எல்லாருமா கொஞ்சம் நேரம் உட்காந்து இந்த மாதிரி பெஞ்சில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம்னு ஹேமா சொன்னாங்க. இந்த மாதிரி தாங்க ஹேமா வீட்டில், ரமணி அவங்க சம்மந்தி வீட்டில் இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்களுக்கு.
அப்புறம் எங்கள் பின்னாடி வீட்டில் குடியிருந்தாங்க தீபாமான்னு சொல்லிட்டு. அவங்க தீபாமா வந்து எங்கள் பெரிய பாப்பாவை அப்படி வளர்த்துனாங்க. எனக்கு முடியல அப்படின்னா உடனே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க ஃபேமிலியோட எல்லாருமே வந்து அங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் தீபாமா வீட்டுக்கு திடீர்னு தான் காலையில் போகிறதா நாங்கள் முடிவு பண்ணோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சொல்கிறேன். நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து 20 நிமிஷம் அவங்க வீட்டுக்கு காரில் போனால் நான் சொன்னேன், நீ கண்டிப்பாக வந்துட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் மறக்கவே முடியல அவங்கக்கிட்ட. நாங்கள் போகிறதுக்குள்ளே அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இட்லி ஊற்றி குருமா வச்சுட்டு கூட தோசையும் ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே அன்பால் எங்களை திணறடிச்சிட்டாங்க. அதையுமே நான் இந்த வீடியோவில் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
தீபாமா வரேன்னு சொன்னோடனே இவ்வளவு பண்ணிட்டீங்க, இட்லி ஊத்தி குருமா வச்சு பண்ணிட்டீங்க.
வாங்க, நீங்க வாங்க. எனக்கு நீங்க சொன்ன உடனே அப்பதான் தூங்கி எந்திரிச்சேனா, பட பட படன்னு வெளியே வாசல் அப்படி ஒரு தொடச்சிட்டு அடுப்பு கூட நல்லா துடைக்கல, வச்சு இட்லி ஊத்தி அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணுகிட்ட இஞ்சி இவங்கள தூங்கிட்டு இருந்தவங்கள பட்டு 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 பட்டுன்னு சொல்லி எழுப்பி விட்டேன்.
அங்கே.
சொன்னா 10 நிமிஷம் கால் மணி நேரத்துல ரெடி பண்றதுங்கிறது எவ்வளவு.
அப்புறம் சரி முருகேஷ் கிட்ட சொன்னா ஆர்டர் பண்ணிடுவோம், சரி நல்லா சாப்பாடு ரெடி பண்ணலாம். நான் அப்புறம் நீங்க சொன்னீங்களா, நீங்க எதுவா இருந்தாலும் ஒரு சட்னி சாம்பார் வச்சா கூட போதும் நீங்களா,
வீட்டுல உங்க கையால சாப்பிடணும். சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு தீபாமா.
அதனாலதான் சரின்னு வேக வேகமா செஞ்சுட்டேன்.
என்ன செஞ்சாலும் கொடுத்து வாங்கி உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வாங்க, எனக்கு அங்க பார்த்தாதான் உங்களை ரொம்ப சந்தோஷம்.
சரி தீபாமா, எப்படி இருந்துச்சு நான் அவார்டு வாங்கினதெல்லாம்?
வாங்க. ஐயோ, அது மறக்கவே முடியாதுல்ல. ஏன்னா உங்களால நாங்க எத்தனை பேர்த்த பார்த்தோம், அது ஒரு இது இருக்குல்ல. அவ்வளோ பேர்த்த பார்க்க முடிஞ்சது, வாய்ப்பு கிடைச்சிச்சு. அது இந்த கையில அவார்டு வாங்கிட்டு
ரொம்ப சந்தோஷம் தீபாமா, ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரும் குடும்பத்தோட, அதுவும் குழந்தைய தூக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
வேற ஒண்ணும் இல்லை. இருக்கிற இருந்தா இந்நேரம் எப்படி
எனக்கு அதுதான் கஷ்டமா இருந்துச்சு எனக்கும். சரி, அவ நம்மளுக்குள்ள இருந்து இயக்குறா, அவ்வளவுதான்.
கண்டிப்பா
அவளை வளர்த்துறதுக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நல்லா வச்சுட்டீங்க. சரி, அதெல்லாம் போதும் தீபாமா, கண்டிப்பா.
என்னால முடிஞ்சதை செஞ்சிருக்கேன். எங்க வீட்டு சாப்பாடை நீங்க சாப்பிடுறீங்க. வாங்க வாங்க சாப்பிடலாம். வா முருகேஷ், அப்படியே எடுத்துட்டே வா. வாங்க.
ரமணி, தீபாம்மா கையால சாப்பிடலாமா?
வாங்க.
ஆதிரா, உங்களுக்கு தோசையா?
அதுக்கு தோசை ஊத்துறேன்.
போதும் போதும், சாப்பிடு.
நான் அபி ஊத்துடா.
சரி, சொன்ன உடனே நீங்க குருமா வச்சு இட்லி ஊத்தி இப்படி வாங்க.
இல்ல அதுக்கு நான் என்னால முடிஞ்சதை செஞ்சுட்டேன். இன்னும் நல்லா ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா, நைட்டு சொல்லியிருந்தா கூட நான் இன்னும் நல்லா ரெடி பண்ணியிருப்பேன்.
எனக்கு இவ்வளோ தூரம் நான் எனக்கு இவ்வளோ பக்கமா இருக்கும்னு நான் நினைக்கல தீபாமா.
உட்காருங்க.
அங்கேருந்து ஒரு 10-20 கிலோமீட்டருக்குள்ள தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு பேசாம பார்த்துட்டே போயிடலாங்கிற முடிவுக்கு தான்.
கண்டிப்பா எனக்கு அந்த அவங்களெல்லாம் பார்க்க முடியலையேன்னு ஒரு வருத்தம். ராணி அவங்க வந்து சுந்தரிய பார்க்கணும், ஃபர்ஸ்ட் சுந்தரிய பார்க்கணும்.
ராணி சுந்தரி சொல்லுச்சு இப்பதான். சுந்தரி சுந்தரி கேட்டுச்சு இப்பதான், தீபாமா வந்திருந்தாங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு.
நானும் மேல நின்னுட்டு கீழே எல்லாம் தொலைவி தொலைவி பார்த்தேங்க.
நல்லா இருந்தது, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாப்பிடுங்க, இந்த சிம்பிள் சாப்பாடு தான் ஒண்ணு.
எங்கள் ஆதிராவுக்கும் தீபாம்மா தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிட்டுட்ருக்காங்க.
பேசுங்க
அப்படி நேரா வச்சுக்கோ,
அப்படி நேராக வச்சுக்கோ, நேராகவே.
பேசுங்க. இல்லை தெரியுறாரு தெரியுறாரு தெரியுறாரு.
நேரா வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, நீ நேரா வச்சு ஒரு போட்டோ எடு.
வாங்க.
வாடி தம்பு. அவார்டு கொடுத்த மாதிரி என்னால முடிஞ்சது. நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம்.
நல்லா செஞ்சுட்டீங்க தீபாமா. இதுக்கு மேல என்ன போய் நாங்க ஹோட்டல்ல சாப்பிட போறோம் சொல்லுங்க. இந்த அன்பு ஒண்ணே போதும்,
இருந்தாலும் எங்க வீட்டுல எளிமையா சாப்பாடு.
அதெல்லாம் போதும். அன்போட கொடுத்தா அதுவே நல்லா இருந்துச்சு.
அதுவே நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும்.
ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்ததா.
உங்க வீட்டுல உங்க கையால வந்து சாப்பிட்டது எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப திருப்தி.
நான் சம்மந்தி தெரியும் சொன்னாங்களா?
வாங்க கரூர் வாங்க,
கண்டிப்பா வருவோம், கண்டிப்பா வருவோம். இப்போ தம்பிக்கு மொட்டை அடிச்சு பண்ணலான் இருக்கிறோம். 11ஆவது மாசம் கண்டிப்பா வருவோம்.
வாங்க நாங்க வர்றோம் கண்டிப்பா.
வந்து நீங்களும் வரணும்.
கல்யாணத்துக்கே நம்ம வீடியோ மட்டும்தானே, வீடியோகிராஃபர் கூட சொல்லல தீபாம்மா.
அதனால சொல்லல, எதுவுமே பண்ணல, சிம்பிளா பண்ணிட்டோம். அதனால கண்டிப்பா வருவோம்.
சரி, இது மட்டும்
நீங்க தான் அதை நடத்தி கொடுக்கணும்.
சாப்பிட முடியல.
சரி, நான் சாப்பிட்டுக்கிறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன். தம் பாப்பாவோட வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு பிடிக்கும், நான் சாப்பிட்டுக்கிறேன். வாங்க.
இப்ப சாப்பிட்டேம்மா, இப்ப சாப்பிட்டேன்.
வந்தது ரொம்ப சந்தோஷம். இவங்க தான் நேற்று அவார்டு வாங்கினவங்க. தெரியுதாம்மா இவங்கள? கரூர்ல இவங்க தான் அவார்டு வாங்கினாங்க.
வந்திருக்கேன். கரூர்ல அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன்ல ஒரு தடவை.
ஒரு தடவை நான் மெட்ராஸ் போகும்போது வந்த, இப்போ அவங்க வீட்டுக்கு வந்துட்டு தானே வந்தேன்.
ஆசீர்வாதம். உடம்புலாம் நல்லா இருக்காங்கம்மா? அம்மாவுக்கு இட்லி கொடுங்க.
இதோ இப்பதான் சாப்பிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
நல்லபடியா நீங்க நல்லா வரணும். எங்க புள்ளைய பார்த்துக்க.
கண்டிப்பா பாத்துக்குவோம். கண்டிப்பா தீபாம்மாவுக்கு என்னைக்குமே நாங்க இருப்போம், நாங்க இருப்போம்.
ஆமா.
தீபாம்மா என்னைக்குமே எங்களுக்கு தீபாம்மா தான். அதனால தானே போற அவசரத்துலயும் நாங்க வந்து பார்த்துட்டு போலான்னு வந்துட்டோம்.
ஊருக்கே போறவங்க வந்து பார்த்துட்டு போகணும்னு என்ன இருக்கு? அவங்க வாங்கின அவார்டுக்கு அப்படி ஒரு இதெல்லாம் இல்லாம நம்மள வந்து
அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரி நல்ல உள்ளம்லாம் எனக்கு வந்து வாழ்த்து நீங்க பாருங்க, அதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் தீபாம்மா.
ஒரு செகண்ட் தான் அது. எப்படியோ தெய்வாதனமா நீங்க வெளியே வர, நாங்க உங்களை பார்க்க அந்த உள்ளுக்குள்ளார நுழையறதுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. இல்லைன்னா கண்டிப்பா நாங்க உள்ளுக்குள்ளார வந்திருக்கவே முடியாது.
வரணும்னு பிராப்தம் இருந்திருக்கு உங்களுக்கு.
கண்டிப்பா. சரி. இங்கடே, இங்க பாரு, இங்க பாரு.
சிரிங்க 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 சிரிங்க
தீபாம்மாவோட அம்மா எங்கள் சம்மந்தியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்கக்கிட்டேயும் வந்து ரொம்ப மனசு விட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. தீபாம்மா பேரனை ரமணிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, சிரிச்சிட்டே இருந்தார். இந்த மாதிரி ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம்.
இங்கடே, இங்க பாரு, இங்க பாரு.
சிரிங்க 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 சிரிங்க.
தீபாம்மா அவங்க வீட்டுக்காரரு, அவங்க பேரன், அவங்க பையன் முருகேசு, மருமகள் எல்லாரோடையும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோங்க. இந்த மாதிரி தாங்க தீபாம்மா வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து கரூர் கிளம்பி வந்தோம். அங்கே ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே இருந்தோம். அவங்கள எல்லாரையும் பார்த்தது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூடயும் நின்று இந்த மாதிரி வரும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இப்படி தாங்க சென்னை போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு அவார்டு வாங்கிட்டு அந்த சந்தோஷத்தோடையே ஊர் வந்து சேர்ந்தோம். இதையெல்லாம் தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, அவார்டு ஃபங்க்ஷன் வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தனித்தனியாக வீடியோவாக நான் கொடுக்குறேங்க. எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக எடிட் பண்ணி போட வேண்டியிருக்கு. அதனால் வந்து அந்த அவார்டு ஃபங்க்ஷன் வீடியோ உங்களுக்கு தனியாக கொடுக்குறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.